ellu thuvayal வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருங்க. கடலைப்பருப்புக்கு கூடயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, இந்த ரெண்டையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துடலாம். லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து உளுந்து சேர்க்கணும். அதனால் இப்போ வந்து பருப்பும் வேர்க்கடலையும் லைட்டாக கலர் மாற தொடங்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் முழு உளுந்து சேர்த்துடலாம். அதையும் போட்டு லைட்டாக வறுத்துடலாம். ஒரு நிமிஷம் வறுத்துடலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. இப்போ உளுந்தும் லைட்டாக கலர் மாற தொடங்கிட்டுது. இந்த டைமில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். அதை போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை கலர் எள்ளு சேர்த்துடலாம். அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு கலர் எள்ளு. இதுக்கு கூட வந்து பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய பல்லாக அஞ்சு பல் பூண்டு. இனி இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துடணும். நல்லா அந்த எள்ளுலாம் பொரிஞ்சு வரணும். எல்லா எள்ளும் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்கணும். அப்போ தான் thuvayal வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எள்ளுலாம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இந்த டைமில் வந்து புளி சேர்த்துடலாம். ஒரு சின்ன உருண்டை புளியை நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துடலாம். அதையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். காஞ்ச மிளகா சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் எள்ளு சேர்க்கும் போதே காஞ்ச மிளகா காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. நான் பொடி சேர்க்குறதுனால இப்போ கடைசியில் சேர்த்துருக்கேன். இப்போ பொடியை சேர்த்து ஒரு கிண்டி கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். இதை நல்லா ஆறட்டு. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதை மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். அந்த பருப்பு வேர்க்கடலைலாம் நல்லா வந்து அரையணும். அந்த அளவுக்கு ஒரு சுற்று சுற்றி எடுத்துட்டு இதில் வந்து தேங்காய் துருவல் சேர்க்கணும். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துடலாம். துவையலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து thuvayal பதத்துக்கு அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு கிடையாது இந்த thuvayal. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து thuvayal ரெடி ஆகிட்டுது. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.